மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த காணொளியில் உங்களோடு இணைவது உங்கள் தமிழாசிரியை. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னன்னா விலங்குகள் உலகம், அதாவது இயல் 2 உரைநடை விலங்குகள் உலகம். இதை பற்றிய செய்திகள்லாம் கடந்த காணொளிகளில் நம்ம பாட தொடர்பான செய்திகள் அனைத்தும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது நம்ம என்ன அப்படின்னு சொன்னால் பயிற்சிகள், புத்தகத்தில் இருக்கக்கூடிய புத்தக பயிற்சிகளை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல் வந்து என்னென்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் 6 வினாக்கள் இருக்குது. ஒவ்வொரு வினாக்களுக்கும் வந்து பல்விடை வினாவாக கொடுத்துருக்காங்க. எம்சிக்யூ பேட்டர்னில் 4 ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் விடை சொல்ல மாட்டேன், நீங்களாக தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. நான் வினாக்களை மட்டும் படிக்கிறேன். அடுத்தது நம்ம விடை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது டேஷ். காது, தந்தம், கண், கால் நகம். எதுன்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணி டிக் பண்ணி வச்சுக்கிறீங்க, குறிச்சிக்கோங்க. அடுத்து நான் விடை பார்க்கும் பொழுது நீங்கள் எழுதுனது சரியான நீங்கள் செக் பண்ண போகிறீங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது வினா, தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் டேஷ். ஆ வேடந்தாங்கல், ஆ கோடியக்கரை, இ முண்டந்துறை, இ கூந்தன்குளம். எதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது, காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? ஆ காடு கூட்டலாறு, ஆ காட்டு கூட்டலாறு, இ காட்கூட்டலாறு, இ காட்கூட்டல் டாறு. சரிங்களா? இதில் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி எழுத போகிறீங்க. நான்காவது, அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ அனைத்து கூட்டல் துண்ணி, ஆ அணை கூட்டல் உண்ணி, இ அனைத்து கூட்டல் துண்ணி, இ அனைத்து கூட்டல் உண்ணி. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது வினா, நேரம் கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆ நேரமாகி, ஆ நேராகி, இ நேரம் ஆகி, இ நேராகி. எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி எழுத போகிறீங்க. ஆறாவது பாருங்க, வேட்டை கூட்டல் ஆடிய என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும். சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? ஆ வேட்டையாடிய, ஆ வேட்டையாடிய, இ வேட்டாடிய, இ வேடாடிய. சரிங்களா? இதில் எது அப்படின்னு கண்டுபிடிச்சி எழுதுறீங்க. இப்போ நீங்கள் இந்த 6 வினாக்களுக்கும் விடைகளை கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ நம்ம விடைகளை பார்க்கலாமா?
சரிங்களா? இந்த 6 விடைகள் இருக்குது. இப்போ வாங்க, நீங்கள் எழுதுனது சரியான்னு பார்க்கலாமா? ஆசிய யானைகளில் பெண் யானைகளை வேறுபடுத்துவது ஆ தந்தம். கரெக்டாக எழுதிட்டீங்களா? பார்க்கலாம். நீங்கள் 6க்கு எத்தனை மதிப்பெண் வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? தவறாக இருக்கிறவங்க அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இரண்டாவது, புலிகள், தமிழகத்தில் உள்ள புலிகள் காப்பகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இ முண்டந்துறை. மூன்றாவது, காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ காடு கூட்டல் ஆறு. நான்காவது, அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இ அனைத்து கூட்டல் உண்ணி. அடுத்து ஐந்தாவது, நேரம் கூட்டலாகி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? நேரமாகி. சரிங்களா? ஆ. அடுத்து ஆறாவது வினா, வேட்டை கூட்டல் ஆடிய என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வேட்டை யாடிய. ஆ விடை. இந்த 6ம் நீங்கள் சரியாக எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க. குட். ஓகேவா? அடுத்ததுக்கு போகலாம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு டேஷ். இரண்டாவது, யானை கூட்டத்திற்கு ஒரு டேஷ் யானைதான் தலைமை தாங்கும். மூன்றாவது, கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதன் டேஷ். சரிங்களா? இந்த 3 எழுதியாச்சா? ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு அப்படின்னு எந்த விலங்கு சொல்கிறாங்கன்னா புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு ஆண் யானையா தலைமை தாங்கும்? இல்லை இல்லை, பெண் யானை. பெண் யானை தான் தலைமை தாங்கும். அடுத்தது, கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதனுடைய அடர்ந்த முடிகள். இது எழுதிட்டிங்களா? இதெல்லாம் என்ன பண்ணுங்க, அந்த குறிப்பேட்டில் புத்தகமே இருக்குது, புத்தகத்தில் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது சிறுவினா. இந்த ஒரே ஒரு சிறுவினா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய பாடநூல் ஏடு இருக்குல்ல, கிளாஸ் ஒர்க் நோட்டில் அழகாக எழுதி பாயிண்ட் போட்டு அழகாக எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? வாங்க வினாக்கு போகலாம். புலிகள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதுக. சரிங்களா? இந்த வினாக்களை வந்து இந்த வினாவை எழுதும் பொழுது நீங்கள் கருப்பு my black ஸ்டிக்கில் எழுதணும். பாட தலைப்பு போட்டு எழுதணும். இயல் 2 உரைநடை விலங்குகள் உலகம் அப்படின்னு ஒவ்வொரு லைன் விட்டு விட்டு அதை எழுதிட்டு இந்த வினா சிறு வினான்னு கொடுத்து இந்த கொஸ்டினை எழுதுறீங்க. இந்த வினாவை எழுதிட்டு இதற்கான விடைகளை இதே மாதிரி பாயிண்ட் பாயிண்ட்டாக நீங்கள் போட்டு எழுதணும். சரிங்களா? புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும். மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் செல்லாது. கருவுற்ற புலி 90 நாட்களில் 2 அல்லது 3 குட்டிகள் ஈனும். குட்டிகள் வளர்ந்து வேட்டையாட கற்றவுடன் தாய்ப்புலி குட்டிகளுக்கான எல்லைகளை பிரித்து தனியாக அனுப்பிவிடும். புலி தனக்கான உணவை தானே வேட்டையாடி உண்ணும். புலி தன் உணவை வேட்டையாடிய பின் வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவது இல்லை. எனவே அதனை பண்புள்ள விலங்கு அப்படின்னு அழைப்போம். சரிங்களா? புலி காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு ஆகும். சிங்கத்தை விட நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டைத்திறன் போன்றவற்றை புலி அதிகம் பெற்றிருப்பதால் இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்பார்கள். இந்த 6 பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, வகுப்பேட்டில் எழுதி வச்சுட்டு எழுதுனதோடு மட்டும் இல்லாமல் படிக்கணும். சரிங்களா? படித்து எழுதி பார்க்கணும். சரிங்களா? ஓ, அடுத்த காணொலியில் அடுத்த செய்திகளோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழாசிரியை. நன்றி மாணவர்களே.